ஹலோ எவ்ரிபடி, இன்னைக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாக இருக்கிற Aap Jaisa Koi படத்தை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த படம் வந்து கரண் ஜோஹர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. மாதவன், ஃபாத்திமா சனா ஷேக் நடிச்சிருக்காங்க. மாதவன் வந்து ஒரு சான்ஸ்கிரிட் டீச்சராக ஒரு ஸ்கூலில் பணியாற்றிட்டு இருக்காரு. ஃபாத்திமா சனா ஷேக் வந்து ஒரு பிரெஞ்சு டீச்சராக கல்கட்டாவில் ஒரு ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாதவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் he crossed thirties, early ஃபார்ட்டிஸில் இருக்காரு. அவருக்கு இன்னும் திருமணம் நடக்கலை. எந்த ஜாதகம், ரொம்ப ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, திரிபாதி ஃபேமிலி அதில் வந்ததுனால அவங்க ஜாதகம் அதெல்லாம் பார்த்து முறைப்படி நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க அந்த ஃபேமிலி. அதில் வந்து இவருக்கு வந்து எந்த விதமான அலையன்ஸும் கரெக்டாக செட் ஆகலை. இவர் வந்து என்ன நினைக்கிறேன், நம்ம ஒரு சான்ஸ்கிரிட் ப்ரொஃபஸராகவும் இருக்கோம், கொஞ்சம் கட்டுப்பட்டித்தனமாக இருக்கிறதுனால நமக்கு பொண்ணு அமைய மாட்டேங்குதுன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கார். இவர் பேரும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக ஸ்ரீ ஸ்ரீரேணு திரிபாதி அவர் பேர். அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு மனசு வெறுத்து போய் என்னடா நம்ம கல்யாணமே ஆகாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற போது அவர் ஃப்ரெண்டு வந்து ஒரு அடல்ட் சேட்டோட ஆப் ஒன்று, அந்த ஆப் பேர் தான் Aap Jaisa Koi. அதில் வந்து நீ பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோ, அட்லீஸ்ட் உனக்கு ஒரு வடிகாலாக இருக்கும், கல்யாணம் நான் நடக்கலைனாலும் நான் நாலு பேர்த்தோட பேசியாவது உன்னோட அந்த என்ன சொல்றது அந்த ஃபீலிங்ஸை வந்து நீ கொஞ்சம் தீர்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு இதில் பண்ணாரு. அதில் வந்து அவர் ஒரு ஒரு பெண்ணோட அதில் பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த பெண் அவங்களுக்கு அவருக்கும் இவருக்கும் ஒரு நல்ல நெருக்கம் வருது. அது அப்படியே போயிட்டு இருக்கிற சமயத்துல பார்த்தீங்கன்னா கல்கட்டாலேருந்து ஒரு அலையன்ஸ் இவருக்கு வருது. அதே மாதிரி கொஞ்சம் வயது கடந்த ஒரு பெண், அவங்க தான் ஃபாத்திமா சனா ஷேக். அவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரோட ஹோரோஸ்கோப் மேட்ச் ஆகி ரெண்டு ஃபேமிலியும் பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சி போகுது. இப்படி இந்த மாதிரி நமக்கு கல்யாணமே நடக்காது அப்படிங்கிற நினைச்சிருந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு நல்ல அலையன்ஸ் அமைஞ்சதுன்னு ஒரு சந்தோஷத்துல இருக்காரு. ஒரு கட்டத்துல ஒரு சின்ன ட்விஸ்ட் இதுல என்ன வருது அப்படின்னா, அவர் அந்த சேட்ல வந்து பேசுறாரு இல்லையா ஒரு பெண், அந்த பெண் வந்து ஃபாத்திமா சனா ஷேக்ன்றது அவருக்கு தெரிய வருது. இவங்க இவர் வந்து அந்த ஒரு பேட்ரியாக்கல் மென்டாலிட்டி, அதாவது ஒரு என்ன சொல்றது ஆணாதிக்க ஃபேமிலியிலிருந்தே வந்ததுனாலயோ என்னவோ இவருக்கு வந்து அந்த மாதிரி அப்ளிகேஷன்ல இருந்து நம்ம கூட சேட் பண்ற பொண்ணு வந்து எப்படி இருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து ஆஹ் அதை வந்து அவங்ககிட்டயும் வெளியில சொல்லிடுறாரு. இது வந்து நமக்கு சரிப்பட்டு வராது, நான் இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் இருந்து நாலு பேர்த்தோட பேசுற பொண்ணு வந்து எப்படி நல்லபடியா இருக்க முடியும் அப்படின்னால எனக்கு அது வேண்டாம், உம் இந்த இந்த அலையன்ஸை நம்ம க்ளோஸ் பண்ணிப்போம் சொல்லி க்ளோஸ் பண்ணிக்கிறாரு. அவங்களும் என்ன நினைக்கிறாங்க, அதாவது இத்தனை வயசுக்கு அப்புறமும் ஒரு பெண்ணை வந்து அடக்கி ஆளணும்னு நினைக்கிற ஒரு ஃபேமிலி வந்து எங்களுக்கு எனக்கு தேவையில்லை அதனால அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த உறவை முறிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றது தான் கதை. இந்த ப படம் எப்படின்னா, இது வந்து பார்க்கும்போதே இது வந்து ஒரு அப்பர் சொசைட்டி ஆடியன்ஸுக்கு உண்டான படங்கிறது தெரியுது. படத்தோட ஒவ்வொரு சீனுமே கிளாஸ் கிளாஸ் கிளாஸ்ன்னு சொல்லி அதுல வந்து நமக்கு அறி அறிவுறுத்திட்டே இருக்காங்க. இது வந்து மனசுக்கு நெருக்கமாகவும் இல்லை, ரொம்ப ஃபேண்டசியாவும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம பாலுமகேந்திரா படமாலையும் இல்லை, சூரஜ் பர்ஜாத்யா படம் மாதிரியும் இல்லை. அது மாதிரி ஒரு மிடில் வேல இது டிராவல் பண்ணுது. பட் வந்து ரொம்ப பிளசண்டா, கண்ணுக்கு பிளசண்டா, காதுக்கு பிளசண்டா சீக்வன்சஸ் இருக்கு. அண்ட் அந்த ஜாம்ஷெட்பூர் ஆன் கல்கட்டா அதை அவங்க காட்சிப்படுத்திருக்கிற விதம் வந்து ரொம்ப அழகா இருந்தது. இதுல மிக குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம், எனக்கு ஆச்சரியப்படத்தக்க ஒரு விஷயம் வந்து Justin Prabhakaran ஓட பின்னணியும் செய்யும் பாடல்களும் ரொம்ப ஒரு மாதிரி கிளாசி மெலடி, காதுக்கும் கண்ணுக்கும் ரொம்ப குளிர்ச்சியா இருந்தது அந்த பாடல்கள் அத்தனையுமே. மாதவன் வந்து அந்த கேரக்டர், அந்த ஒரு ஷையான ஒரு கேரக்டர், அதே சமயத்துல ஆஹ் நான் ஒரு ஆண் அப்படிங்கிறதுனால அவர் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் அதை எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அற்புதமா காட்டியிருக்காரு. ஃபாத்திமா சனா ஷேக்கும் ஈக்குவலான ஒரு டஃப்பான ஒரு ரோலு. அவங்க வந்து அவங்க ஸ்டாண்டை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணியும் ஆகணும், அதே சமயத்துல கொஞ்சம் வல்னரபுளாகவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு ரோல். அது அது அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல வந்து கடைசியா வந்து ஒரு ஒரு கட்டத்துல வந்து ஒரு சின்ன திருப்பம் ஒண்ணு இவன் இந்த குடும்பத்துக்குள்ளேயே நடக்குது. அந்த திருப்பம் தான் ஆஹ் மாதவன் வந்து மனசு மாறுறதுக்கே உண்டான ஒரு ஆஹ் சூழ்நிலையை அது கொண்டு வருது. இவங்க இவங்களோட அந்த ஆணாதிக்க மனோபாவம் எந்த லெவல்ல இருக்கு அப்படிங்கிறத ஒரு அழகான ஒரு காட்சியில வந்து டைரக்டர் வெளிப்படுத்தியிருப்பாரு. மாதவனோட அண்ணா வந்து அவங்க அண்ணிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவாரு, இப்ப கூட நான் உன்னை மன்னிச்சு ஏத்துக்க தயாரா இருக்கேன், ஆஹ் எனக்கு ரொம்ப பெருந்தன்மை ஜாஸ்தி, அதனால நீ இப்ப மன்னிப்பு கேளு, என் கூட வா, நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படிம்பாரு. ஆனா தப்பு பண்ணது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரு தான் பண்ணியிருப்பார். இவரு பண்ண தப்ப அவர் ரியலைஸே பண்ணாம தான் ஒய்ஃபை வந்து அவ்வளவு ஹார்ஷா அவர் நடத்துவார். இதை தவிர அவர் பொண்ணுகிட்டே சொல்லுவாரு, உன்னை படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம், ஒரு பொண்ணு வீட்டுல இருக்கிற பெண்களை உன்னை படிக்க வச்சுட்டேன், நீ இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கணும், படிக்கிறது உனக்கு நல்லதுன்னா கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறது உங்க குடும்பத்துக்கு நல்லது, அந்த பரம்பரைக்கு நல்லது, அப்படித்தான் பெண்கள் இந்த ஆஹ் பரம்பரையில இருந்து பழக்கம் அப்படின்னு சொல்லி பொண்ணையும் அவர் அது மாதிரிதான் நடத்துவார். ஸோ அது அவங்க அந்த அண்ணி என்ன பண்றாங்க, மாதவனோட அண்ணி என்ன பண்றாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயம்தான். அந்த இந்த படத்துக்கு அது தேவையே இல்லை அப்படின்னாலுமே கூட, ஆனா அந்த அந்த பர்டிகுலர் சீன் வந்து total change over of the mood அந்த படத்துக்கு கொண்டு வருது அப்படிங்கிறது தான் அங்க அதுக்காக தான் அதை வச்சிருக்காங்க. மற்றபடி அது எனக்கு தெரிஞ்சு அது ஒரு ஃபோர்ஸ்டு சீக்வன்ஸாக தான் அது பட்டது. அது இல்லாமையே வேற ஏதாவது இவங்க யோசனை யோசனை பண்ணிருக்கலாம். பட் ஸ்டில் இது வந்து இந்த மாதிரி ஹார்ட் ஹிட்டிங்கா ரெண்டு ஃபேமிலிக்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயம் நடக்குது. அந்த விஷயத்தை இவங்க காட்சிப்படுத்தின விதத்துல வந்து நல்லா தான் இருந்தது. இவ்வளவு வருஷம் ஆஹ் தாம்பத்தியத்துக்கு அப்புறம் அவங்க எடுக்கிற அந்த முடிவு வந்து ஆஹ் ஆண் பெண்கள் வந்து எப்பவுமே வந்து கட்டுப்பட்டித்தனமா இருக்க மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு நேரம் ஒரு முடிவு எடுக்கணுங்கிற ஒரு கான்பிடன்ஸும் தைரியமும் வந்துட்டா அவங்க எடுக்கிறதுக்கு அது தயாரா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் அதை காட்டுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரீசி ரொமான்டிக் என்டர்டைனர் தான் நான் சொல்லலாம். ஏன்னா இதுல அதிகப்படியான எமோஷனலோ ரொம்ப ஒரு வல்காரிட்டியோ அது மாதிரிலாம் எதுவுமே இல்லாம ஒரு டீசென்டான ஒரு ஃபேமிலி வாட்சா தான் இருக்கு. அவங்க ஒரு ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி கல்கட்டால இருக்காங்க, இவங்க ஒரு ஃபேமிலி ஜம்ஷெட்பூர்ல இருக்காங்க. அது என்ன சில விஷயங்கள் வந்து ரொம்ப அன்ஆர்த்தடாக்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த ரிச்னஸ் வெளியில தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க மீட் பண்றது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல, அந்த மீட்டிங் ஹால்ல அந்த மாதிரி தான் மீட் பண்றாங்க. பட் இவ்வளவு ரிச்சா ரெண்டு ஃபேமிலியும் இருந்தாலும் அவங்க அந்த வெட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்றதுக்காக ஒரு வெட்டிங் ஹால் புக் பண்ணியிருப்பாங்க. அதுல வந்து அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேரிங்ன்ற விதத்துல பேசியிருப்பாங்க. கல்யாணம் நடக்காதனால மாதவன் வீட்டார் வந்து அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர் பண்ண மாட்டேன்னு சொல்லி கைவிரிச்சிருவாங்க. அவங்க கொடுத்தே ஆகணும்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது பினான்சியலாவும் அவங்க எப்படி ரெண்டு பேரும் ஆஹ் ஒரு முரண் முரண்பட்டோட கருத்துக்களோட இருக்காங்கிறதுக்காக அதை சொல்லியிருக்கு. பட் அதை அந்த மாதிரி ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரும்போதுதான் இன்னொரு ப்ராப்ளம் வருது. அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போதுதான் அடுத்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. இப்படி ஒரு செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ் தான் இந்த படத்துல இருக்கு. அதே மாதிரி அவங்க பாட்டியா பீனா வராங்க. ஒரு பர்டிகுலர் சீன் நான் சொல்லணும். அந்த ஒரு சீன்ல வந்து மாதவன் சித்தார் வாசிப்பாரு, ஃபாத்திமா வந்து பியானோ வாசிப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜுகல்பந்தி மாதிரி ஒரு சின்ன ஒரு எபிசோடு இருக்கும். ஒரு ரொம்ப அழகான எபிசோட் பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும். நார்மலா வந்து இந்த சித்தாரை பொறுத்த வரைக்கும் லேடிஸ் விம இது கீபோர்டு வந்து மென் அப்படியெல்லாம் கூட அவங்க இல்லாம அவங்க அந்த இதை பண்ணியிருப்பாங்க. அவங்க அதே மாதிரி ஆஹ் ஒரு மோதிரத்தை இல்லாத ஒரு மோதிரம் இல்லாத ஒரு சூழ்நிலையில அவங்க ஹேர் கிளிப்பை வந்து இந்த ஃபாத்திமா எப்படி பயன்படுத்துறாங்க, அது வந்து கடைசியில எப்படி திரும்ப இன்னொரு தடவை அது வருது, ஆஹ் இவங்க ரெண்டு பேர்த்தோட உறவை வந்து சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு எக்யூப்மெண்டா அந்த ஹேர் கிளிப் எப்படி இருக்குன்றதையும் சும்மா அழகா காட்டியிருப்பாங்க. அதனால இந்த படத்தை ஜென்ரலா பார்க்கணும் அப்படின்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ், நம்ம ஒரு டீசென்டான படம் பார்க்கணும், நல்ல விஷுவல்ஸ், நல்ல மியூசிக், ஒரு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், இது மாதிரி இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிற ஃபேமிலி ஆடியன்ஸ் டெஃபினட்டா இதை என்ஜாய் பண்ணலாம். இதுல ஒர்க் ஆனது எது, ஒர்க் ஆகாது எது அப்படின்னா, ஒர்க் ஆனது வந்து படமே எனக்கு ஓவராலா டீசெண்டா ஒர்க் அவுட் ஆச்சு. ஒர்க் ஆகாததுன்னு பாத்தீங்கன்னா ப்ரெடிக்டபிளா இருந்த ஒரு ஸ்கிரீன் பிளேவும் இது அந்த மூவ் பண்ணும்போது எந்த விதமான பதட்டமும் நமக்கு இல்லை. இந்த இந்த பேர் வந்து சேரணுங்கிற ஆசையும் நமக்கு இல்லை, சேராம போயிருவாங்கிற பதற்றமும் நமக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு ப்ரெடிக்டபிள் லைன்ல வந்து இது போனதுதான் வந்து இந்த படத்தோட டிராபேக்னு நான் நினைக்கிறேன். பட் ஸ்டில் ஒரு நல்ல என்டர்டைனர், வீட்டில் உட்காந்து ஒரு வீக்கெண்ட்ல ஒரு ஃபேமிலி வாட்சா பார்க்கணும் அப்படின்னா டெஃபினட்டா we can watch Aap Jaisa Koi. Thank you.